கம்பீரமான ஏற்றத்தோடு கடமடைக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுமா நாச்சியார்

உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு வாடு வாட்டமே இதுவா ராமனின் வெள்ளுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராமணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா உன்னைய பூமியிலே புளி மறக்கும் காளையின் ஆட்டமா அந்த காளையீரை கட்டி அணைக்க வந்த வீரர்களுக்கு உரித்தனமான ஆட்டமா என பொருத்திருந்து பார்ப்பு சீக்கிய அடியுங்கள் கைதக்குங்க வீரர்களை உற்சாகப்படுத்தேங்க உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமை ஆளுக்கு பெருமை சேர்த்திடவா நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நூற்றி அடியுங்க கை தட்டுங்கள் எல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து சத்தம் இல்ல ஆட்டம் இரு குறைந்து இயங்கும் வரம் இல்ல ஆட்டமே வனமிறைந்து போற்றும் தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் சார்பாக பண்ணையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையில எப்படியும் பிடித்து பரிசுதான என்றே திருமண ஒற்றை நோக்கோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகு வெயில் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் பாலா பாலாவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுட்டி நாடு மீனாட்சி அம்மன் துணையோடு கண்ணகி குழு மேல பாரதி நண்பர்கள் அதற்குடுத்தபடியாக சுப்ராயன்பட்டி வடமலை காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயு ஒத்த வீடு அப்புறம் மூன்று அருகாச்சு

பெருமை சேர்த்திடவா அடியுங்கள் போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் நேரங்கள் எரிய விட்டன கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு இருவிலி ஆட்டமா அளவிலி நாட்டமா கும்பால் மிரட்டுகின்ற காலையா அது அம்புக்கு இழுக்க பிடிக்கின்ற வீரர்களை அடியுங்கள் கை தட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பெருமை

ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோட்டை கண்மணி கருப்பூர் சார்பாக பொன்னாவட்டி எஸ்பி நண்பர்களும் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பாட காலைக்கு பெருமை சேர்த்திடவா மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருமிலி ஆட்டமா

நாட்டினுடைய உரிமை அளவிலே நாடுபுறிகீரவர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவெடுத்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார் சீட்டியடிங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் கண்டிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா குடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலைக்கு பெருமை சேர்த்திடவா என்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கட்டுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா சென்ற வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா ஒரு களமெல்லாம் வீரர்கள் தமிழர்களின் வேட்டையா அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிறுதொரு மாற்றம் புதுக்கோட்டை மாவட்டம் மத்திய அணி எஸ் டாக்டர் ஜி சக்திவேல் அவரது மச்ச காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் திணையுடன் எஸ் பிஜி அஞ்சாம்படி வீரர்கள் இதற்கடுத்தபடியாக ஆட்டுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மதியானி எஸ் எஸ் எல் சேர்மன் டாக்டர் ஜி சக்திவேல் அவரது மச்ச காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையுடன் எஸ் அஞ்சாம்படை வீரர்கள் ஆயுதப்படுத்திக்க அடுத்த சுற்று சீட்டிடுங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிலி ஆட்டமா அளவில் மிரட்டுகின்ற காலையா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சமிட்டு ஆடுகின்ற காலையா அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா அம்பால் மிரட்டுகின்ற காலையா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் வளர்ந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான

சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் துடிப்பான காலையா துடிப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா ஒற்றை காலையா ஒன்பது வீரர்களா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா ஒரு களம் எல்லா வீரர்களின் ஆட்டமா சீட்டி அடியுங்க கைதற்றுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்க கைதட்டுங்க வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் இன்றைய வீரம் வரலாறு இந்த வரலாற்றை பதிக்க போவது இதற்கடுத்தபடியாக ஆண்டுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மதியானி எஸ் எஸ் எல் சேர்மன் டாக்டர் ஜி சக்திபேல அவரது அச்ச காலை சீட்டிடுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன வளர்ந்து தொகையும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலைக்கு பெருமை சேர்த்திடவா என்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலை இருக்கலாம் இருவிழி ஆட்டமா அளவிலின் நோட்டமா அம்பால் விரட்டுகின்ற காலையா அதில் வம்புக்கு இழுக்க புதிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பும் நேரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையா காலை இயர்களா இன்றைய வீரம் நாளைய வரலாறு அர் ஜமயத்திலே ஆண்டு காலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகர் பரதர் சார்பாக

காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலையா அறிவு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா காலையா ஒன்பது வீரர்களா துடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா ரெண்ட வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வருங்களம் எல்லாம் வீரர்களின் வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும்

நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்த பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்களுக்கு பெருமை சென்றிடமா சீட்டி தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்துங்கள் உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டா சட்டம் இல்லா ஆட்டம் ஏங்க மரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஆட்டங்கள் புதுதல்ல நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா அதுதான் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது இந்த கவலைப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது அடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா அது துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அது காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன

வீரர்களை பெருமைர்களை உற்சாகப்படுத்துங்கள் இன்றைய வீரம் நாளைய வரலாறு இந்த வரலாற்றை பதிக்க போவது பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி நாச்சியார் கருப்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பரை இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா எங்க பாத்துருவா போட்டினா இதுலயா போட்டி காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா குடிப்பான காலையா வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா காலையா ஒன்பது வீரர்களா வளர்த்தலையாந்திருந்து வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருபி ஆட்டமா தயவு செய்து மூணு பேர்

மேடைக்கு வாங்க சிட்டிடீங்க்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாக படைத்தங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா அளவிலி நோட்டமா அம்பால் மிரட்டுகின்ற காலையா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆட்டுகின்ற காலையா அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடிக்கங்க கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக உற்சாகப்படுத்துங்கள் உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டா சத்தமில்லா ஆட்டம் ஈடு விளைந்து ஏங்க வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் சிறிதும் பயமில்லை இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா அமிலன் மார்தட்டி சொல்ல மாட்டா அதுதான் வட மஞ்சு விராட்டாம் விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது இந்த கவுரி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது அடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி வீட்டு கடைசி ஐந்தே நிமிடம் கடைசி ஐந்தே நிமிடம் சீடிடுங்கள் வாழ்வரால சீடிடுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படைத்துங்கள் நேரங்கள் இறங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலையும் சீட்டிடுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக படுத்திகள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன சிச்சி தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவாக்கை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் நடந்து விட்டன சிச்சித்தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாறு வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா

காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களான காலையா ஐயன் வளர்த்த காலையா காலையா ஐயா தயவு செய்து கடைசி நேரம் சப்சு கீழே உட்கார்ந்துருங்க சப்சுடு தயவு செய்து கீழே உட்காருங்க சீன கைதாட்டங்கள் வீரர்களை படைத்தீங்க உங்களது வீரர்களின் ஊக்க தந்திர பரிசை நிலை நாட்டிட உரிமையாளருக்கு பெருமை பெருமை சேர்த்திடவா சேர்த்திடவா வீரர்களுக்கு சீட்டி சீட்டி வீரர்களை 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 எந்திரிக்காதே தயவு செய்து விழாக்குள்ள ஒத்துழைப்பு கொடுங்க கேளுங்க கடைசி மூன்று மூன்று நிமிடம் நிமிடம் லாஸ்ட் வாழ்ந்தவர்கள் ஒத்துழைப்புகள் வீரர்களை உற்சாக படுத்து அடியிருச்சிருக்கீட்டி கைதட்டு வீரர்களை உற்சாக படுத்தீங்கள் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் உற்சாக படுத்தீங்கள் உற்சாகப்படுத்தீங்க மாட்ட விட்டுருங்க விட்டுருங்க தயவு செய்து ஆரவாரம் என்னே